Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, நீங்கள் காதலிக்கக்கூடிய இந்த நபர்களோட உங்கள் வாழ்க்கை பயணம் வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது இந்த வாழ்க்கை பயணம் வந்து இப்படியே நின்று போயிருமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு ரீடிங்கில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நீங்கள் காதலிக்கக்கூடிய நபர்களோட இந்த காதல் பயணம் உங்களுக்கான காதல் பயணம் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது இந்த காதல் பயணம் இப்படியே முடிவுறுமா அப்படின்றதுக்கு யூனிவர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஸோ நம்ம ரீடிங்ஸை பொறுத்து எந்த ரீடிங்ஸுமே எந்த விதத்துலேயுமே மெழுகூட்டியெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது, சொல்கிறதும் கிடையாது. ஓகே, நம்ம ரீடிங்கில் யூனிவர்ஸ் வந்து என்ன விஷயம் உங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கொடுக்குறாங்களோ அதை தான் சொல்லுவோமே தவிர்த்து எதையுமே மெழுகூட்டியெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. ஓகே, ஸோ அப்போ இந்த ரீடிங் பொருந்தது அப்படின்னா இந்த நபர்களோட இந்த வாழ்க்கை பயணம் வந்து தொடருமா இல்லையா அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்குது, இதை நான் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு அவசியம் இருக்கவங்க மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே, இதை பாருங்கள். ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லதாக இருக்கும். ஓகே, ஏன்னா ரீடிங்ஸில் என்ன வரப்போகுது அப்படின்னு நமக்குமே தெரியாது. ஓகே, ஏன்னா நம்ம யூனிவர்ஸ் இந்த விஷயத்த கொடு அப்படின்னா நம்ம அதை தான் கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ அப்போ ரீடிங்ஸ் எப்படி வரும்னு தெரியாது. மற்றது இது வந்து பொதுவான வாசிப்பு அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கோங்க. இது யாருக்காகவும் தனிப்பட்ட ஒருத்தருக்காக சொல்லக்கூடிய ரீடிங்ஸ் கிடையாது. இது பொதுவான வாசிப்பு அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. ஓகே ஓகேயா ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ உங்கள் நபர்களுடைய இந்த காதல் பயணத்தை வந்து தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா, இந்த நபர்களோட நீங்கள் கொண்ட காதல் வந்து அவ்வளோ ஈஸியான காதல்லாம் கிடையாது. நிஜமாவே பேராசை கொண்ட காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போது நீங்கள் நிறைய அந்த நபர்கள் மேலே ஒரு அலாதி அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அந்த பிணைப்பு, இந்த நபர்களோட உங்களுக்கு இணைக்கப்பட்ட பிணைப்பு வந்து என்றைக்குமே பிரியாது அப்படின்ற மாதிரி இருக்க வேண்டியதான் நீங்கள் அந்த காதலே தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ அப்போது இந்த காதலில் தொடர்றதுக்கான சான்சஸ் வருமா அப்படின்ற கொஷின்ஸ் வைக்கும்போது, இந்த நபர்கள் உங்களுடைய உறவாக தொடர்வாங்க, இந்த நபர்கள் பிரியறதுக்கான சான்ஸே கிடையாது அப்படின்னு வரும்போது தான் உங்கள் காதலில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா. ஓகே, ஸோ அந்த திருப்புமுனை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, இந்த காதலை இல்லை இது போதும் முடிச்சு கொள்ளலாம் அப்படின்னு தீர்மானம் எடுக்கிற அளவுக்கு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சில நபர்களுக்கு இந்த காதல் வந்து சீரியஸ்லி இப்போது டெத் மூமெண்ட்டில் தான் இருக்குது. ஓகே, அதாவது ஒரு டெவில் எனர்ஜிக்கிட்ட உங்கள் காதல் வந்து மாட்டியிருக்கலாம். ஓகே, ஏன்னா இந்த நபர்கள் பார்க்கும்போது ஏதோ ஒரு கண்ட்ரோல்குள்ளே இன்னுமே சிக்கி கொண்டிருக்க மாதிரி இருக்குது. இந்த ட்ராப்புக்குள்ளே போயிட்டு மாட்டிக்கொண்டாங்க, வெளியே வர முடியாத அளவுக்கு மாட்டிக்கொண்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் அங்கே பார்க்குறேன். ஸோ அதனாலும் என்னமோ இந்த காதல் வந்து இப்போதைக்கு ஃபுல்லாக லாக் ஆகிட்டு உங்கள் எனர்ஜி இந்த நபர்கள் பக்கத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு கூட கம்மி தான். ஏன்னா இந்த சைட்ல இருந்து நீங்கள் குழம்பி கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. இந்த நபர் என்னை பற்றி நினைக்கிறாங்களா, இது காதல் இருக்குமா? ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்குமே ஒரு சில டவுட் வந்துருச்சாம், இந்த நபர்கள் என்னுடைய வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடியவர்களா அப்படின்ற ஒரு கொஷின்ஸ் வந்து உங்களோட மனசுலேயும் வந்துட்டு, அப்போது இந்த நபர்கள் என் வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருப்பாங்களா அப்படின்னு நினச்சி உங்களுக்கே ஒரு விதமான சந்தோஷம் வந்துட்டு, சாரி சந்தேகம் வந்துட்டு. ஓகே, அப்போ அந்த சந்தேகம் எப்படிப்பட்டது அப்படின்னா உங்களுடைய சந்தோஷத்தெல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடியதான் இந்த காதலை பொறுத்து. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனநிலையும் சரி, அந்த நபர்களுடைய மனநிலையும் சரி, இப்போ கரண்ட் இருக்க சுச்சுவேஷன் பார்த்தா எதுக்கு இவ்வளோ ப்ரெஷராக இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நிற்பானே, எனக்குன்னு ஒரு புதுசாக ஏதாவது அமைச்சு கொள்வோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதே சேம் டைம் இந்த நபர்கள் வந்து என் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லவும் முடியலை, இந்த இடத்துல வேணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு தீர்மானத்தையும் எடுக்க முடியலை அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அப்போது இங்கே உங்களுடைய நபர்கள் வந்து முடிவெடுக்கக்கூடிய தருணத்தில் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த முடிவு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு ட்ராப் இருக்குது. அப்போ இந்த ட்ராப் எப்படிப்பட்டதுன்னா இந்த நபர்களோட நபர்களை நபர்கள்கிட்ட உங்களை நெருங்க விடாமல் தடுக்கப்பட்டிருக்கலாம். இது யாரோ ஒரு நபர்கள் கூட பண்ணியிருக்கலாம். நீங்கள் இந்த நபர்கள் ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கையில் சேர்றதை விரும்பாத நபர்கள் கூட இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ ஒரு சில பேரோட வாழ்க்கை பார்க்கும்போது இங்கே ஆல்ரெடி இது முடிஞ்சிட்டு, இது கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. ஓகே, ஏன்னா நிறைய தடவை நீங்கள் இங்கே உங்களோட மனசில் இருக்கிறத சொல்ல போயும் இந்த நபர்களை நெருங்க போயும் உங்களால் நெருங்க முடியலை அப்படின்றாங்க. இங்கே ஆல்ரெடி இது ஃபுல்லாகவே கவர் ஆகி ஒரு டெத் மூமெண்ட் மாதிரி முடிஞ்சிட்டு. ஏன்னா இந்த நபர்களோட மனசில் வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியான விஷயம்லாம் கிடையாது. நிறைய பேசக்கூடிய நபர்கள், படபட பட பட படன்னு இருக்கக்கூடிய நபர்கள். ஓகே, ஸோ அப்போது இவங்களும் கன்ஃபியூஸ் ஆகி உங்களையும் கன்ஃபியூஷன் ஆக்கி இந்த மாதிரி ஒரு ப்ளாக்கேஜுக்குள்ளே போய்ட்டு அவங்க மாட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் காப்பாற்றுறதுக்கு இந்த இடத்துல திருப்புமுனை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த நபர்களை அந்த இடத்துலேருந்து மீட்கிறதுக்கு, அல்லது உங்களோட உங்களோட சைடில் ஏதாவது மிஸ்டேக் நடந்திருக்கு, இந்த காதலில் ஏதாவது மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்றாலும் அதை தெளிவுபடுத்துறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் உங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே இங்கே ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே நிறையவே போராடிட்டீங்க இந்த காதலுக்காக. நான் போதும் போதுன்ற அளவுக்கு நிறையவே போராடிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜியை தான் நான் பார்க்குறேன். ரொம்ப வீக்காக இருக்குது உங்களோட எனர்ஜி. மேபி இந்த காதலை பற்றி பேசி கைட் கேட்டு இல்லை காதலுக்காக போராடி உங்களோட சைடில் இருக்க விஷயத்த வந்து நியாயப்படுத்திக் கொள்ள முடியலை அப்படிங்கும்போது நீங்கள் டயர்ட். ஸோ அப்போது இங்கே ஏற்கனவே அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ளாக்கேஜுக்குள்ளே மாட்டிக்கொண்டிருக்கலாம். அப்போது ஒரு தெளிவில்லை, மனநிலையிலையுமே இவங்களுக்கு ஒரு ஒரு தெளிவில்லை. ஓகே, ஸோ இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷன் வந்து இதுதான். எனக்கு வேண்டான்னு நினைக்கிறேன். அப்போ ஏன் வேண்டான்னு நினைக்கிறேன்னா அதுக்கான ஆன்சர் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக கிடையாது. ஆனால் மனசில் என்ன இருக்குது, நான் வேண்டான்னு நினைக்கிறேன், இது பொருந்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய தடவை போராடிட்டீங்க, இப்போ அலுத்து போகிற மாதிரி ஆகிட்டு உங்களுக்கே வெறுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்து ஆகிட்டு. அதில் ஒரு சிலருக்கு மட்டும் ஏதாவது ஒரு யூனிவர்ஸ் கைட் பண்ணலாம், உங்கள் குலதெய்வமோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து கைட் பண்ணலாம். இல்லை நம்ம கொஞ்சம் போராடி பார்க்கலாம், ஏதாவது முயற்சி செஞ்சு பார்க்கலாம், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம், கடைசி முயற்சியாக ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு சில எண்ணங்கள் வந்து எட்டி பார்க்குது உங்களோட சைடு. பட் இந்த காதலை காதல் பயணம் தொடருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது போராட்டத்துக்குரிய விஷயம்தான். அவ்வளோ ஈஸியாலாம் இது தொடர முடியும் அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போதைக்கு வந்த கார்ட்ஸில் தெரில. ஓகே, ஸோ இங்கே என்ன வந்திருக்கு அப்படின்னா, அதாவது புது தொடக்கம் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் கூட தடைப்பட்டு போய் நிற்கிறத நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, அப்போ உங்களோட சைட்லேருந்து இந்த நபர்கள்கிட்ட நெருங்குற அளவுக்கு எதுவுமே முயற்சி எடுக்க முடியலை, அல்லது எடுக்கிற முயற்சிகள்லாம் தோல்வியில் போய் முடியுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களோட சைட் பார்க்கும்போது நிஜமாகவே அதுக்கான வழிகள் எனக்கு தெரில, எல்லாமே ப்ளாக்கேஜ் ஆகி நான் என்னால் எந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணிட்டேன். யாராரோ வச்சு பேசியாச்சு, யார் யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்டாச்சு, பட் இதுக்கான தீர்வுகள் வந்து இன்னும் எனக்கு கிடைக்கப்படலை அப்படின்ற மாதிரி எல்லாமே ப்ளாக்கேஜ் ஆகிடுச்சு. எனக்கான நியூ பிகினிங் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்க மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அப்போது காதலில் தொடர்றதுக்கான வாய்ப்பு வந்து இப்போதைக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, ப்ளாக்கேஜ் ஆகி நிற்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ட்ரை பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய நபர்களை கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து இந்த இடத்துல தருவாங்க. இந்த விஷயம் போராட்டத்துக்குரிய விஷயம் அப்படின்னாலும் இந்த இடத்துல நீங்கள் இந்த காதலுக்காக எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்க அப்படின்றது தான் யூனிவர்ஸோட கேள்வியாக இருக்குது. அப்போது இந்த காதலுக்காக நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிகள் வந்து ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய கட்டுக்குள்ளே நீங்கள் நிற்கிறீங்க, இதில் வந்து ஸ்டெப்பே எடுக்க முடியலை அப்படின்னாலும், இல்லை அந்த நபர்களுடைய எண்ணங்கள் ஒரு பிளாக் எனர்ஜிக்குள்ளே மாட்டிக்கொண்டிருக்கு, இல்லை ஒரு ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கொண்டிருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றாங்க.
கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இதுக்கு இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம். இந்த முயற்சி பண்ணி இது வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படின்ற அதீதமான கேள்விகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு வழி தான் இருக்குது, அது ஒர்க் அவுட் ஆகுமான்ட்டு எனக்கு தெரியலையே அப்படின்னு இருந்தால் நீங்கள் யோசிக்காமல் அந்த வழிகளை வந்து கையெடுத்து நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஏன்னா ஏதோ ஒரு வழி வந்து இருக்குது உங்கள் கையில். ஓகே, வழின்னு நான் சொல்கிறது ஏதாவது ஒரு ரூட் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஓகே, ஸோ ஏதாவது ஒரு ரூட் இருக்குது, இந்த ரூட்டை கண்டுபிடிச்சி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காதலில் நியூ பிகினிங் வந்து ஏற்படுத்தி கொள்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்காம். ஓகே, அப்போது இப்போது இந்த காதல் வந்து ஒரு மயான அமைதியில் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த சைட்லேருந்து பேச்சுவார்த்தை கிடையாது, இந்த சைட்லேருந்து நீங்களும் கதைக்க முடியாது. ஏன்னா கதைச்சாலுமே அவங்க கேட்டுக்கொள்கிற அளவுக்கு ஆன சூழ்நிலைகள் வந்து கிடையாது. அப்போ இந்த இடத்துல நான் ஒரு அப்படி ஒரு அமைதியாக தான் நான் பார்க்குறேன். அப்போது இந்த காதலை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நல்லா டீப்பாக யோசிச்சு பாருங்கள். ஏதாவது ஒரு சான்சஸ் வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து உங்களோட சைடில் வந்து மறைக்கப்பட்டிருக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி நீங்கள் முயற்சி செஞ்சும் ஏன் இந்த நபர்களுக்கு வந்து போய் சேரலை அப்படின்னா இவங்க எனர்ஜி வந்து ரொம்ப லோவில் இருக்குது, ரொம்ப ரொம்ப லோவில் இருக்குது. ஏன்னா இங்கே டபுள் எனர்ஜி இந்த திருப்பு முனையை வந்து எடுத்துக்கொண்டதில்லை. இந்த டபுள் எனர்ஜி தான் இந்த நபர்களை லாக் ஆக்குது, நியூ பிகினிங் பண்ண விடாமல் இருக்குது. உங்களோட சைட்ல இருந்தும் பண்ண முடியலை, உங்களையுமே சோர்வடைய செய்து. அப்போ இந்த டபுள் எனர்ஜி இந்த நபர்களை வந்து ரொம்பவே ஆழ்ந்த அமைதி, மயான அமைதிக்கு எடுத்துகிட்டு போயிருக்கலாம். இந்த காதலில் என்ன நினைக்கிறாங்கன்னே தெரில அப்படின்ற ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் நிற்கும். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஹோப் இருக்கும் உங்களுக்கு, இல்லைன்னா உங்கள் நபர்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த நபர்கள் என்னை புரிஞ்சு கொண்டு வந்துடுவாங்க அப்படின்றது. இந்த எனர்ஜி ரெண்டு சைடுக்கும் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு இருக்கலாம், அல்லது உங்கள் நபர்களுக்கு இருக்கலாம். ஒரு சின்ன ஹோப் இருக்குது, எப்படியாவது என் நபர் வந்து என்னை புரிஞ்சு கொள்ளுவாங்க, இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க பண்ணின தப்பை புரிஞ்சு கொண்டுட்டு வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு, எஸ் வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது. அப்போது இந்த காதலில் வழிகள் வந்து இருக்குது. அப்போ இந்த வழிகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நம்பிக்கை, இந்த ஹாஃபுக்கு வந்து நீங்கள் முதல்ல உயிர் கொடுங்க. ஓகே, இருக்குது, இருக்கட்டும், இருக்கிறேன் அப்படின்னு இருந்தால் இன்னுமே இந்த லவ் எனர்ஜி வந்து அந்த கட்டுக்குள்ளே அப்படியே நின்றுட்டு தான் இருக்க போகுது. இப்போ நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணி கொண்டிருக்கீங்களோ அப்படியே தான் நகர்ந்து கொண்டு போக போகுது. ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தால் தானே அது அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும். ஆனால் நீங்கள் ஸ்டெப் எடுப்போன்ற மாதிரி தோணுது, பட் வந்து மேபி நீங்கள் டயர்டாக இருக்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்கலாம். எனக்கு இதுக்காக ஓடி ஓடி இல்லை இந்த ப பதில் கேட்டு கேட்டு நான் ரொம்ப களைச்சி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்படியே போனீங்க அப்படின்னா அந்த காதல் வந்து இப்படியே தான் நகரப்போகுது, இப்படியே நகரும். உங்களோட எனர்ஜி வந்து இந்த நபர்கள்கிட்ட என்னால் நெருங்க முடியலை, இந்த ரூட்டை கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா உங்களால் இதுக்குள்ளே கட்டுண்டே இருக்கேன், இப்படியே போய் கொண்டிருக்கும் உங்களோட லைஃப். ஓகே, எனக்கு வழி தரல, வந்தால் ஓகேன்னு நினைக்கிறேன், வந்தால் ஓகேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அமைதியாக போய் கொண்டிருக்கும். ஏன்னா அங்கால டபுள் எனர்ஜி இருக்குது. ஸோ அப்போது அவங்களோட வாழ்க்கையில் இந்த திருப்புமுனை வந்து எப்படி வேணாலும் ஏற்படுத்தலாம், எப்படி வேணாலும் மாறலாம் அவங்களோட லைஃப்பை.
அப்போ நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த நபர்கள் புரிஞ்சு கொண்டு வருவாங்களா அப்படின்னா அதுக்கான சான்சஸ் கம்மி தான். ஏன்னா இங்கே பார்க்கும்போது இந்த டெவில் எனர்ஜி எப்படி யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றக்கூடியது தானே டெவில் எனர்ஜி. ஸோ அவங்களோட சைடு அது இருக்குது அப்படிங்கும்போது அது எந்த மாதிரி ஒரு திருப்பத்தை வேணாலும் க்ரியேட் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா தற்போது இருக்க சூழ்நிலைக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது அந்த டெவில் எனர்ஜி. ஓகே, ஸோ அப்போ இந்த காதலை தொடர்றதுக்கான வழிகள் தெரியாமல் கூட நைட் டைமில் நீங்கள் நிறைய தூங்காமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட் டைமில் நீங்கள் நிறைய தாட்ஸ் போடுறீங்க. என்னடா நியூ பிகினிங், எப்படிடா இந்த நபர் என் வாழ்க்கையில் வருவாரா அப்படின்ற மாதிரி நிறைய தாட்ஸ் போடுறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் முதல்ல பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நெகட்டிவாக இருக்கும்போது அது திருப்ப திருப்ப ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை தான் க்ரியேட் பண்ணும். நீங்கள் முதல்ல மைண்டை வந்து எனர்ஜி கிளென்ஸ் பண்ணிக்கொண்டு நீங்கள் முதல் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் உங்களுக்கு புதிய வழிகள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியா வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல நீ ஏற்கனவே ஒரு டெவல் எனர்ஜி இருக்குது, நீங்களுமே இங்கே ஹர்ட் ஆகி கொண்டிருக்கீங்க. டெய்லி நைட் நான் நினச்சி அழுறேன், இந்த அழுகை வந்து என்னோடய போர்வைக்கும் என்னோடய தலையணைக்கும் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு இதாக இருக்குது. ஏன்னா உங்களோட சைட் பார்க்கும்போதும் அப்படியே சுற்றி அப்படியே ஒரு ரொம்ப போட்டு இருக்கிற மாதிரி ரொம்பவும் டார்க்காக ஃபீல் பண்ணுறேன். இந்த இந்த கண்ணீர் மட்டும்தான் மிஞ்சுது நைட்டில் அப்படின்ற மாதிரி ரொம்ப டீப்பாக போய் கொண்டிருக்கு. தயவு செஞ்சு அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. ஏன்னா வெளியே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ அப்படி இல்லைன்னா திருப்ப திருப்ப அதில் போய் மாட்டிக்கொள்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. அந்த ஸ்டெக். ஓகே, அதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தான் அந்த காதல் காதல் வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவு எடுக்க முடியும். ஏன்னா யூனிவர்ஸை பொறுத்தளவு நீங்கள் எந்த விஷயத்தை கேட்குறீங்களோ அதை தான் யூனிவர்ஸ் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் நின்று கொண்டிருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஒரு தாட்ஸ் போட்டிருப்பீங்க. என் நபரை நான் பிரிஞ்சிருக்கக்கூடும், பிரியக்கூடும், அல்லது இந்த நபர் என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஏதாவது ஒரு பயம் வந்து க்ரியேட் ஆகிருக்கும் நைட் டைம் தாட்ஸ். ஸோ அந்த இடத்துல போட்டது தான் இந்த இடத்துல பிரதிபலிக்குது. ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனும் மேனிஃபெஸ்டேஷனும் நம்ம நைட் டைமில் தான் ஃபாலோ பண்ண சொல்லுவோம். ஏன்னா அது அவ்வளோ அஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அப்போது அப்படி பார்க்கிக்க நீங்கள் நைட் டைமில் போடுற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து இன்னுமே இந்த காதலில் வலிகளை வந்து இன்னும் இன்னும் மேலும் மேலும் ஸ்டக் ஆக்குது. அது எப்படி ஆகிடுது அப்படின்னா, நீங்கள் நிறைய ஓவர் திங்க் பண்ணுறீங்களா, அப்போ வலிகள் என்ன அப்படின்னு தெரியாமல் சடனாக அந்த கோபத்தையும் ஆத்திரத்தையும் இந்த நபர்கள் மேலே போய் கக்கிட்டு வந்துடுறீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியாக்கிட்டு வந்துடுறீங்க. ஓகே, அது ஓகே கிடையாது. அப்படி நீங்கள் பண்ணும்போது மீண்டும் மீண்டும் இந்த காதல் வந்து ஒரு எண்டு மூமெண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கும். முடி முடியுது முடியுது முடியுது, வெறுக்கிறேன் வெறுக்கிறேன், நீ என் லைஃப்க்கு வேணான்னு வெறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் போய் கொண்டிருக்கும். அதில் இருந்து நீங்கள் வெளியே வந்து சிந்திக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளணும். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இந்த இடத்துல இந்த நபர்கள் கூட ஒரு மாற்றம் வரும், வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமைதிக்கு காரணம் நீங்கள் பிறக்குது வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல நியூ பிகினிங் ஆகிரும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டெக் எனர்ஜி ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் அந்த ஒரு மதிலை எழுப்பிருச்சு இல்லையா, அதாவது ஒரு சுவற்றை எழுப்பியிருக்கு இப்போ பயங்கரமானது. அப்போ இங்காலேருந்து எனர்ஜி அங்காலேயும் போக முடியாது, அங்காலேருந்து வர எனர்ஜி இங்காலேயும் வர முடியாது. ஓகே, அப்போ இந்த மதில் சுவருக்கு நடுவில் உங்களோட எனர்ஜி எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, நான் நினைக்கிறேன் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இவங்களோட எனர்ஜி எதை நோக்கி போகுது அப்படின்னா, இந்த டெவில் எனர்ஜி உங்களை நெருங்க விடாமல் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு நிச்சயதார்த்தம், கல்யாணம் அந்த மாதிரி சுச்சுவேஷனை நோக்கி போய் கொண்டிருக்கு. ஓகே, ஏன்னா அப்படியான இது என்ன கரண்ட் ஃபீலிங் தான். நம்ம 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 ரீடிங் எப்போ பார்க்கும்போதும் கரண்ட்லி இருக்க விஷயத்தை தான் நம்ம பார்ப்போம். அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கால உங்களோட எனர்ஜி பிளாக் ஆகி நிற்குது, அமைதியாக இருக்குது, அமைதியாக ஆகிட்டீங்க, அமைதியாக ஆக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல வந்து இந்த நபர்களுக்கான வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கியான நகர்வுகள் வந்து இவங்களுக்கு விருப்பமே இல்லாட்டி கூட இந்த நகர்வுகள் வந்து நடக்கலாம். ஓகே, ஏன்னா சுற்றியும் ஒரு என்னையே நான் ஃபீல் பண்ணி கொள்கிறேன்ல, சுற்றியும் எனக்கு இரிட்டேட் ஆகுது. நான் அந்த இடத்துல என்னை நம்பி இருந்த நபரையும் நான் வெறுக்கிறேன். அப்போது எனக்கு இந்த இடத்துல யாராவது கைட் பண்ணுறதை கேட்கும்போது உங்கள் நபர்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஓகே எனக்காக யாரும் இல்லைல்ல, நான் இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்கிறேன், நானாக ஏன் போயிட்டு நான் இன்னுமே ஹர்ட் ஆகி கொண்டிருப்பானே, இன்னுமே ஏன் நான் போராடி கொண்டிருப்பானே அப்படின்ற மாதிரி மைண்ட் வாஷாக கூட இருக்கலாம். இந்த விஷயத்தை பண்ணுறது இந்த நபர்களோட குடும்பத்தினராக கூட இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அப்போது இவங்களோட வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது, இவங்களுக்கு ஸ்திரமான விஷயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்றாங்க. ஓகே, அதுதான். அப்போ இவங்களோட உண்மையான உணர்வுகள் எல்லாமே ப்ளாக் ஆகி தான் இருக்குது. அப்போது இந்த இடத்துல நீங்கள் எனர்ஜி கிளென்சிங் பண்ணாமல் நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் இந்த நபர்கள்கிட்ட போய்ட்டு உங்களை ப்ரூவ் பண்ண முடியாதுன்றாங்க. அதே மாதிரி இவங்களோட எனர்ஜிகள் வந்து ப்ளாக்கேஜஸ் ஆகி இருக்குது, இவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க. அப்போது இங்கே பார்க்கும்போது உணர்ச்சிகள்லாம் ஆல்ரெடி செத்து போயிட்டு, அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு புது உயிர் கொடுக்குறீங்க, அந்த காதலுக்கு மீண்டுமே உயிர் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது தான் இந்த இடத்துல நியூ பிகினிங் வந்து சாத்தியம். ஓகே, அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இங்கே ஒரு அமைதி தான் போய் கொண்டிருக்கு. ஸோ இப்படியே அமைதியாக போய்கொண்டு இது முடிகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஏன்னா ஏன்னா உங்கள் காதலை பொறுத்து இந்த இடத்துல குடும்பத்தாரோட தலையீடல் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு இந்த இடத்துல. ஒரு அம்மாவோ அக்காவோ அந்த எனர்ஜிஸ் கூட இதுக்கு நான் மொத்தமாகவே வெறுக்கிறேன், மொத்தமாகவே நான் இதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்னு மாதிரி எதிர்க்கக்கூடிய சான்சஸும் இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது இப்போ மொத்தமாகவே ப்ளாக்கேஜ் ஆகிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது நிறைய பேர் பார்க்குறீங்கல்ல, அப்போ எல்லார் எனர்ஜியும் கலந்துருக்கும். ஸோ உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ரீடிங்ஸ் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இதை சரியாக கவனிக்காமல் அப்புறம் வந்து நான் இப்படி ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு லூசுத்தனமான கொஷின்ஸ் வந்து வச்சுக்கொள்ளாதீங்க. ஓகே, அது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு சொல்கிறேன். ஓகேயா, உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அப்போ இந்த இடத்துல ஏன் உங்களை எதிர்க்கிறாங்க, ஏன் இந்த காதலுக்கு ஒரு எண்டிங் பாயிண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வித்தியாசம் இருக்கலாம். அது ஏஜா இல்லை கேஸ்டா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகே, ஏதோ ஒரு வித்தியாசம் வந்து இருக்குது. ஓகே, ஸோ அப்போது வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க அவங்களோட சைடில் இருந்து யாரோ உங்கள் நபர்களுடைய சைட். ஓகே, உங்கள் நபர்கள் அப்படின்னு நான் சொல்லும்போது இது யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே ஓகேயா உங்கள் நபர்கள் நீங்கள் யாரை நினச்சி கொண்டு பார்க்குறீங்களோ அவங்களோட சைடில் வந்து இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஃபுல்லாகவே எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால இப்போ ஆல்ரெடி பார்க்கும்போது இந்த காதலை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து எல்லா இடத்துலையும் ப்ளாக்கேஜஸ் ஆகி போயிட்டு தான் நிற்குது. ஓகே, ஸோ அப்போது இந்த காதலை காதலை மீண்டும் பெறணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போராடி பெறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷன் பார்க்கும்போது. Okay, oh my god. So இங்கேயும் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஆல்ரெடி இந்த ரிலேஷன்ஷிப் சீரியஸ்லி டெத் தான். ஓகே, முடிஞ்சு தான் போயிட்டுருக்கு. ஓகே, இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ தான் அமைதியாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அது மட்டுமே உங்கள் காதலை வந்து அடுத்த கட்டம் வந்து நகர்த்தாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்கே யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா இந்த இடத்துலையுமே இந்த காதல் முடிஞ்சு போயிட்டான். இன் இந்த இடத்துலையுமே என்ன சொல்கிறாங்கன்னா மெயின்லி முடிஞ்சு போயிட்டான். அப்போ ஆல்ரெடி வந்து டெத் ஆகி இருக்கும். இங்கே ஒரு சில நபர்களுக்கு தன்னுடைய காதல் வந்து முடிஞ்சு போயிட்டு அப்படின்னு தெரியாமலே இந்த நபர்கள் அந்த நபர்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அதுதான். அப்போ இது எந்த மாதிரி ஒரு முடிவு அப்படின்னா, இந்த நபர்களோடு நீங்கள் ஒரு திருமணம் மாதிரி ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த நபர்களோடு நான் வாழ்க்கை துணையாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், இந்த நபர்களை நான் கல்யாணம் பண்ணிக்கொள்கிறேன், என் துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது சாதாரணமாக ஒரு காதல் அப்படின்னு மட்டும் என்னால் இங்கே எடுத்துக்கொள்ள முடியலை. ஓகே, இது வந்து தொடர்ந்து நான் எனக்கு என் வாழ்க்கைக்கு வந்து இந்த நபர் வேணும் அப்படின்னு உறுதியாக இருக்கும்போது தான் இப்படி ஒரு முடிவு வந்திருக்கும். அல்லது இந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் திருமணம் ஆகி நின்றுக்கலாம், அல்லது நீங்கள் திருமணமான நபர்களை இந்த இடத்துல மிஸ் பண்ணியிருக்கலாம், உங்கள் கணவன்களுக்காக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், மனைவிக்காக பார்த்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய திருமண வாழ்க்கை டெத் ஆகியிருக்கு அப்படின்றத நான் அங்கே பார்க்குறேன். ஓகே, அதாவது முடிவுற்றிருக்கு அப்படின்றத நான் அங்கே பார்க்குறேன். இந்த டெவல் எனர்ஜி எப்போ நீங்குதோ அப்போது இப்போ நீங்கள் இதை நீங்கிறதுக்காக ஏதாவது எனர்ஜி கிளென்சிங் ஏதோ ஒன்று பண்ணி, லா ஆஃப் அட்ராக்ஷனோ மேனிஃபெஸ்டேஷனோ ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்துக்க எடுத்து வைக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல ஒரு சான்ஸ் வந்து யூனிவர்ஸ் தருவாங்களாம். ஓகே, அப்போ நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யும் பட்சத்தில் தான் அது சாத்தியம். அப்போ சும்மா நான் காத்து கொண்டிருக்கேன் அப்படின்னா இந்த வழிகள் வந்து மாறப்படும். ஓகே, உங்களோட உங்களோட வாழ்க்கை வேறு திசையை நோக்கி போகும். அதே மாதிரி உங்கள் நபர்களோட வாழ்க்கை பயணம் வந்து வேறு திசையை நோக்கி போகும். ஓகே, ஆல்ரெடி அப்படி தான் போய் கொண்டிருக்கு ரெண்டு சைடும் பாக்கிக்க. ஓகே, அப்போது நீங்கள் அந்த காதலை காப்பாற்றி கொள்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் அதிரடியாக இறங்கணும், ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றாங்க. ஓகே, ஸோ உங்கள் நபர்கள்கிட்ட கைட் கேளுங்க, ஹெல்ப் கேளுங்க, ஏதாவது ஒரு ஒன்று பண்ணி இந்த காதலை மீட்கிறதுக்கான வழிகளில் நீங்கள் ஈடுபடலாம். ஓகே, அல்லது அமைதியாக இருக்கும்போது மீண்டும் மீண்டுமே இந்த காதல் வந்து இறந்து கொண்டே தான் போய் கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஆல்ரெடி இங்கே வந்து டெத் ஆகி ரொம்ப தூரமாக போயிட்டு அப்படின்னு அப்படிங்கிற மாதிரியும் நாங்கள் பார்க்குறேன். காலங்கள் கடந்து விட்டது அப்படின்னு இருந்தாலுமே நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஓகே ஒரு சான்ஸ் தாரேன் அப்படி தானே சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்போ இந்த இடத்துல நியூ பிகினிங் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது இந்த காதலுக்காக ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்கண்டா பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ண மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு பண்ணுங்கள். அது எனக்கு இன்னுமே ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு நிறைய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.